வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் சுயசரிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆங்கோர் கண்ணியை பத்து பிராயத்தில் ஆழ நெஞ்சிடை ஊன்றி வணங்கினன். ஈங்கோர் கண்ணியை பன்னிரண்டாண்டனுள் எந்தை வந்து மனம் புரிவித்தனன். தீங்கு மற்ற இதில் உண்டென்று அறிந்தவன் செயல் எதிர்க்கும் திறன் இலன் ஆயினேன். ஓங்கு காதல் தழல் எவ்வளவு என்றன் உளம் எரித்துளது என்பதும் கண்டிலேன். பாரதி சொல்கிறார், பத்து வயதில் ஒரு பெண்ணை நான் ஆழமாக என் நெஞ்சில் பதித்து வைத்து நேசித்து காதல் வழிபாடு செய்து வந்தவன். இப்போதோ என் தந்தை பனிரெண்டு வயதிற்குள் மற்றொரு பெண்ணை எனக்கு விவாகம் செய்து வைத்து விட்டார். இந்த திருமணத்தால் தீமைகள் ஏற்படும் என்பது எனக்கு தெளிவாக தெரிந்திருந்த போதும் என் தந்தையின் செயலை எதிர்த்து தடுத்து நிறுத்தும் வல்லமை என்னிடம் இல்லை. எவ்வளவு அழகா சொல்றார் பாருங்க. இப்ப நமக்கு ஒரு சந்தேகம் வரும், இவர்தான் இந்த பால்ய விவாகத்தை எதிர்த்து நேற்றைய கவிதையில் என்ன சொல்றார், இந்த முட்டாள்கள் குழந்தை திருமணம் செய்து வைப்பவர்கள் இன்னும் ஓர் ஆயிரம் ஆண்டுகள் அழிந்து போகட்டும் என்றெல்லாம் சாபம் கொடுத்தவர். இப்போ பத்து வயதிலேயே என் மனதை நான் ஒரு குழந்தை பெண்ணிடம் பறிகொடுத்தேன் என்கிறாரே, இது என்ன முரண்பாடு என்று தோன்றும் அல்லவா? அதற்கு பதில் சொல்கிறார் பாருங்க பாரதி. கவிதையின் கடைசி இரு வரிகளில், ஓங்கு காதல் தழல் எவ்வளவு என்றன் உளம் எரித்துளது என்பதும் கண்டிலேன். அந்த பெண்ணிடம் நான் பத்து வயதாக இருக்கும் பொழுது ஒரு பெண்ணை என் நெஞ்சில் ஆழ பதித்து, வார்த்தையை பாருங்க, வணங்கினன் சொல்றார். அப்போ பத்து வயது பையனுக்கு ஒரு பெண் மேல ஒரு பிரமிப்பு, மதிப்பு, அதனால் வணங்கத்தான் செய்கிறார் மனதிற்குள். இங்க என்ன சொல்லிட்டார் நிறைவுல, அது காதலான் கூட எனக்கு தெரியாது. ஓங்கி வளர்கின்ற காதல் என்னும் நெருப்பு எவ்வளவு தூரத்திற்கு என் நெஞ்சத்தை சுட்டுள்ளது என்பதும் எனக்கு சரியாக தெரியாது. ஏனென்றால் இளம் பாலகன், பத்து வயது பையன், அது காதலா என்றே எனக்கு தெரியாது. அந்த பக்கம் நான் காதலா இல்லையா என்று தெரியாத நிலை. அதற்குள் என் தந்தை கல்யாணமே செய்து வைத்து விட்டார். இது என்ன கொடுமை! இதனால் தான் பாரதிக்கு அவ்வளவு ஆத்திரமும் கோபமும் வருகிறது. தொடர்ந்து சிந்திப்போம். வாழ்க வளமுடன்.